அனைவருக்கும் வணக்கம். சிலர் படுத்த அடுத்த நிமிடமே ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்று விடுவதை நாம் பார்த்திருப்போம். நல்ல உறக்கமே நமது உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்பதற்கான முதல் அறிகுறி. யார் ஒருவர் நல்ல உறக்கம் பெறுகிறாரோ அவரே இந்த உலகில் சிறந்த பாக்கியசாலி. உடல் உழைப்பிற்கு பின் சோர்வாக இருந்தால் படுத்த உடனே நாம் தூங்கி விடுவோம். ஆனால் நமது மனத்தை ஏதாவது காரணங்கள் அழுத்திக் கொண்டிருந்தால் தூக்கம் வரவே வராது. கவலைகள் எல்லாம் மறந்து படுத்தவுடன் நிம்மதியான தூக்கம் பெற முக்கியமான ஐந்து இயற்கை வழிகளை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். இரவு சாப்பிடும்போது சின்ன வெங்காயத்தை நீரில் உப்பு போட்டு வேக வைத்து அது நன்கு வந்தபின் அந்த நீரை குழம்பிற்கு பதிலாக வெறும் சாதத்துடன் பிசைந்து சாப்பிட்டால் நிம்மதியான தூக்கத்தினை பெறலாம். இரவு படுப்பதற்கு முன்னால் பொடி செய்த திப்பிலியை ஒரு ஸ்பூன் எடுத்து மிதமான அளவில் சூடு செய்த பாலுடன் சேர்த்து அத்துடன் உங்கள் தேவைக்கேற்ப வெல்லம் சேர்த்து குடித்து வந்தால் நல்ல தூக்கம் வரும். பாகற்காயை தண்ணீர் கலக்காமல் மிக்சியில் போட்டு அரைத்து அதன் சாற்றை நல்ல எண்ணெயில் கலந்து உறங்கும் முன்னர் உச்சந்தலையில் தேய்த்து படுத்தால் நல்ல தூக்கம் வரும். இரவு நேரங்களில் வேப்பமர இலைகளை இளஞ்சூடாக வறுத்து அதே சூட்டோடு தலையில் வைத்து வந்தால் நல்ல தூக்கம் பெறலாம். அதேபோல் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும் சர்பகந்தா எனும் செடியின் வேரை பொடியாக்கி அதனுடன் ஏலக்காய் பொடி சேர்த்து காலை இரவு இருவேளை பாலுடன் சேர்த்து குடித்து வந்தால் நிம்மதியான தூக்கம் பெறலாம். நன்றி.